அனைவருக்கும் வணக்கம். பிப்ரவரி மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த வருடத்துடைய இரண்டாவது மாதம் பிப்ரவரி மாதம் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத இப்போ டீட்டெயிலா பார்க்கலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது பனிரெண்டாவது ராசி மீனம். மீனத்துக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாதத்துல பிளானட்டரி பொசிஷன் எல்லாம் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது நம்முடைய ராசியில சுக்கிரன் ராகு கன்ஜெக்ஷன் பிளஸ் சுக்கிரன் வந்து உச்சமா இருப்பாரு. ஸோ அதை நான் பெரிய மைனஸா பாக்குறேன். ஜனவரி மாதத்தோட இந்த பிப்ரவரி மாதத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த பிப்ரவரி மாதம் டோட்டலா இன்டர்சேஞ்ச். ஏன்னா வந்து மூணு எட்டுக்குரிய ஒரு கிரகம், ஒரு நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் பண்ற ஒரு கிரகம் உச்சமாகி நம்முடைய ஜென்மத்திலேயே இருக்கு. ஸோ அந்த காம்பினேஷன் நம்ம மெயினா வாட்ச் பண்ணணும். அதுலயும் ராகுவோட இணைந்திருக்கான், கெட்டவனோட இணைந்த சுக்கிரன் உச்ச சுக்கிரன். அடுத்து நம்முடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. அந்த ஒரு விஷயமும் ரீஆக்டிவேட் ஆகுது. குரு வந்து பலம் இழந்த நிலையில இருக்காரு. நம்முடைய ராசிநாதன் ஜீவனாதிபதி பலம் இழந்த நிலையில மூன்றாம் இடத்துல இருக்காரு. அடுத்து நம்முடைய ராசிக்கு நான்காம் இடத்துல செவ்வாய் வக்ரம். செவ்வாய் வந்து கேந்திரம் ஏறுறது நல்லது, ஆனா வக்ரத்துல இருக்கான், அதுவும் ஒரு வகையில மைனஸா இருக்கு. அதே செவ்வாய் வந்து கரெக்டா பதினான்காம் தேதி மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல நமக்கு ரொம்ப ஃபேவரா மாறுறான். அதாவது ரெண்டாம் அதிபதி பாக்யாதிபதி பதினான்காம் தேதிக்கு மேல வக்ர நிவர்த்தி ஆகுறாரு நான்காம் இடத்துல கேந்திர ஸ்தானத்துல. சோ அது சிறப்பு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் அந்த அளவுக்கு பெட்டரா இல்ல, செகண்ட் ஹாஃப் கிரகங்கள்லாம் டோட்டலா இன்டர்சேஞ்ச் ஆகுது, நமக்கு ஃபேவரா மாறுது மெல்ல மெல்ல. சோ அந்த காம்பினேஷன் சிறப்பா இருக்கு. அடுத்து ஒன் அண்ட் செவன்ல ராகு கேது வழக்கம் போல. இந்த மாதத்துல ஒரு பெனிஃபிட் என்னன்னா குரு பார்வையில கேது வந்துருவாரு, குருவுடைய சுப பார்வையில கேது வந்துருவாரு. அது நமக்கு அட்வான்டேஜ் பண்ணும். நான்காம் தேதியிலிருந்து கேதுவுடைய பாதிப்பு பெருசா இருக்காது. சோ அது நம்ம பெருசா குற்றமா எடுத்துக்க வேண்டாம். அடுத்தது லாபத்துல சூரியன் புதன் இணைவு. சூரியனை பொறுத்த வரைக்கும் ஆறாம் அதிபதி லாபத்துக்கு வருது. ஒரு வகையில மைனஸ், ஒரு வகையில பிளஸ், பிளஸ் ஆர் மைனஸ் கேட்டகரியில தான் நம்ம எடுத்துக்கணும். பொதுவா சூரியன் லாபத்துல இருக்கிறது நல்லது. அதே சமயத்துல ஆறாம் அதிபதி அப்படிங்கிற ரோலை பிளே பண்ணும்போது சூரியன் குற்றமான பலன்களை கொடுப்பாரு. So plus or minus category தான். அதே போல நாலு ஏழுக்குரிய புதன் நம்முடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல சூரியனோட இருப்பாரு. அதே புதன் கரெக்டா பதினோராம் தேதி நம்முடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி சனி பகவானோட இணைகிறாரு. மீண்டும் இருபத்தி ஏழாம் தேதி மாதத்தோட கடைசியில இருபத்தி ஏழாம் தேதி புதன் வந்து நம்முடைய ராசிக்கு பனிரெண்டுல இருந்து ஜென்மத்துக்கு டிரான்சிட் ஆவாரு. மேலும் ராகுவோட இணைவாரு. சனி பகவான் வழக்கம் போல இந்த மாதத்துல விரய சனியா இருப்பாரு. விரய சனியுடைய பாதிப்பு மேக்சிமம் பெரிய அளவுல இருக்காது. அடுத்து ஜென்ம சனியை கன்வெர்ட் ஆக போகுது. இந்த பிப்ரவரிக்கு அடுத்தது மார்ச் இருபத்தி ஒன்பதுல sani peyarchi, அதுக்கான நடவடிக்கைகளை சனி பகவான் எடுக்க ஆரம்பிச்சிருவாரு. எனவே விரய சனியில ஏற்பட்ட பாதிப்புகளை ஓரளவுக்கு நிவர்த்தி பண்ணி ஜென்ம சனியா கன்வெர்ட் ஆகும். எனவே அதை நம்ம ஓரளவுக்கு பாசிட்டிவா எடுத்துக்கலாம். இதுதான் இந்த பிப்ரவரி மாதத்துக்கான கிரக அமைப்பு. இப்போ இந்த பிப்ரவரி மாதம் நம்முடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத இப்போ டீடெயிலா பார்க்கலாம். மீன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த பிப்ரவரி மாதத்துல ஃபர்ஸ்ட் ஹாஃப் அந்த அளவுக்கு ஸ்கோர் பண்ணல அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா வந்து அஷ்டமாதிபதி உச்சமாகிறதெல்லாம் சிறப்பு கிடையாது, ராகுவோட இணையறதும் சிறப்பு கிடையாது. நான் முதல்ல இன்டிமேஷன் கொடுக்கறது மீனத்துக்கு ஹெல்த் வைஸா ரொம்ப கேர் எடுத்துக்கோங்க, ஹெல்த்ல ரொம்ப கவனம் தேவை. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க ஃபோக்கஸ் பண்ணாலே போதும், மற்ற விஷயத்தை பத்தி நீங்க பெருசா ஒரி பண்ணிக்க வேண்டாம். இறைவன் நமக்கு உடல் ஆரோக்கியத்தை மட்டும் நல்லபடியா கொடுக்கணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. ஹெல்த் வைஸா எந்த பாதிப்பும் இல்லாம இருந்தாலே சிறப்பு. மற்ற என்ன விஷயம் நமக்கு நெகட்டிவா நடந்தாலும் பரவாயில்ல, உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கை வைக்காம இருந்தா போதும். ஏன்னா அஷ்டமாதிபதி ஜென்மத்துக்கு வர்றது குற்றம், ராகுவோடு இணைகிறது இன்னொரு குற்றம். எனவே ஹெல்த் வைஸா கேர் எடுத்துக்கோங்க. இதை நான் வந்துட்டு எதுக்காக அழுத்தம் கொடுத்து சொல்றேனாக்கா, விரய சனி லாபஸ்தானத்துல சூரியன் புதன் இந்த காம்பினேஷன் வருது, குருவும் வந்து வக்ர நிவர்த்தி ஆகுறாரு. இதெல்லாம் நம்ம கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது ஹெல்த் வைஸா கொஞ்சம் பாதிப்புகள் இருக்கலாம். எனவே டயத்துக்கு சாப்பிடுங்க, டயத்துக்கு தூங்குங்க, எதை பத்தியும் பெருசா ஒரி பண்ணிக்காதீங்க. ஹெல்த்ல ஏதாச்சும் சின்னதா ப்ராப்ளம் இருக்கிற மாதிரி தென்பட்டுச்சுன்னா உடனே அதுக்கான ஆயத்த நடவடிக்கைகள் எடுத்து அதுக்கான நிவர்த்தி எடுத்துக்கிறது ட்ரை பண்ணுங்க. அது நமக்கு பெட்டரான ரிசல்ட் கொடுக்கும். கேர்லெஸ்ஸா இருக்காதீங்க, கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிறது நல்லது. அடுத்தது குரு சுக்கிரன் பரிவர்த்தனை ஆகியிருக்காங்க. குரு மூணுல இருந்தாலே குழப்பம் தான், எதுவுமே வந்துட்டு ஒரு தெளிவான ஒரு ஸ்திரத்தன்மையோட ஒரு முடிவு எடுக்க விடாது. பயந்த சுபாவத்தோட ஒரு பயணிக்கிற ஒரு மனநிலையை கொடுக்கும். ஏதோ ஒரு வகையில மன வருத்தம், அது நம்ம ஹெல்த் வைஸா இருக்கலாம், ஃபேமிலி வைஸா இருக்கலாம், அப்படியே பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கலாம், ஏதோ ஒரு வகையில மன வருத்தம் மனக்கவலையை கொடுக்கும். எனவே மனதையும் உடலையும் சரியா பராமரிச்சுக்கோங்க. நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க, ஆரோக்கியமா சாப்பிடுங்க, நிம்மதியா தூங்குங்க. எதை நினைச்சும் பெருசா ஒரி பண்ணிக்காதீங்க. எப்படி நமக்கு நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் நடக்கும்போது நெகட்டிவான பலன்கள் கிடைக்குதோ, பாசிட்டிவான கிரக அமைப்பு வரும்போது நமக்கு பாசிட்டிவான நல்ல மாற்றங்கள் கிடைக்க தான் போகுது. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனா அந்த சுச்சுவேஷன் நம்ம எப்படி ஹேண்டில் பண்றோம் அதுலதான் ஒரு சில மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கு. நெகட்டிவை கூட நம்மளால பாசிட்டிவா கன்வெர்ட் பண்ண முடியும், நம்முடைய உடலும் நம்முடைய சிந்தனையும் தெளிவா இருக்கிற பட்சத்துல. எனவே நான் உடலையும் உள்ளத்தையும் தெளிவுபடுத்திக்கோங்க அப்படின்னு நான் சொல்றேன். அது மட்டும் இருந்தா மற்ற விஷயங்களை நம்ம ஈஸியா ஹேண்டில் பண்ணிடலாம். குருவுடைய ராசி மீனம். மீனத்துக்கு நம்ம சொல்லவே வேணாம். இயற்கையாவே இவங்க வந்துட்டு எல்லாத்துலயும் முன்னெச்சரிக்கையா இருக்கக்கூடியவங்க. எனவே இந்த மாதத்துல இந்த ரெண்டு விஷயத்துல மட்டும் கொஞ்சம் ஹை ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. நீ எந்த ஏஜ் கேட்டகரியா இருந்தாலும் சரி, எல்லாரும் மெயினா இந்த மாதத்துல இந்த ரெண்டு விஷயத்துல ஃபோக்கஸ் பண்ணாலே போதும், மற்ற விஷயங்கள்லாம் நமக்கு ஃபேவரா மாறும். அடுத்து செவ்வாய் நான்காம் இடத்துல ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஹெல்த், அப்புறம் தாய் சம்பந்தப்பட்ட விஷயம், இந்த வண்டி வாகனம் இது சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். செகண்ட் ஹாஃப் நமக்கு ரொம்ப ஃபேவரா மாறுது. பதினான்காம் தேதிக்கு மேல செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆகி ஃபேமிலி ரீதியா இருந்த குழப்பத்தை சரி பண்ணுவாரு. அதே போல தந்தை சார்ந்த வகையில இருந்த குழப்பங்களை சரி பண்ணுவாரு. இந்த தங்க அணிகலன்களை மீட்டு எடுக்கிறதுக்கு ஒரு சில வாய்ப்புகளை கொடுப்பாரு. தங்க அணிகலன்கள் ஏதாச்சும் அடகுல இருக்குன்னா அதை மீட்டு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளை கொடுப்பாரு. கடன் சுமையை குறைக்கிறதுக்கு ஒரு சில வாய்ப்புகளை கொடுப்பாரு. சோ அதெல்லாம் நம்ம பாசிட்டிவா எடுத்துக்கலாம். அடுத்து குரு பார்வையில ஏழாம் இடம் பிளஸ் வந்து கேது. வாழ்க்கை துணையோட இருந்த போராட்டங்கள் இந்த மாதத்துல நிவர்த்தி ஆகும். வாழ்க்கை துணையுடைய முழு ஒத்துழைப்பும் நமக்கு இந்த மாதத்துல கிடைக்கும். வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வருத்தங்கள் இருந்தாலும் அது இந்த மாதத்துல பெருசா உங்களை பாதிக்காது. சோ அது நமக்கு பாசிட்டிவாவே இருக்கு. அதே போல நண்பர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு சில மன வருத்தங்கள் இருந்தாலும் இந்த மாதத்துல நண்பர்களால ஒரு சில ஆதாயங்களை நம்ம எதிர்பார்க்கலாம். சோ அதுவுமே இந்த மாதத்துல பெட்டரா தான் இருக்கு. மேலும் இந்த கூட்டு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனம் தேவை. இருப்பினும் இந்த மாதத்துல பெருசா எஃபெக்ட் பண்ணாது, உங்களை பெரிய அளவுல பாதிப்பை கொடுக்காது. அடுத்தது பொருளாதாரம். ஆறாம் அதிபதி லாபத்துல வரக்கூடிய பணத்தை நம்ம கடன் கட்டுறதுக்கு கரெக்டா யூஸ் பண்ணுவோம். கடன் சுமையை குறைக்கணுங்கிற எண்ணம் இப்போ அதிகமா இருக்கும். ஸோ அந்த காம்பினேஷன் ஆக்டிவேட் ஆகுது. மேலும் தாயார், நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல ஏதாச்சும் விரைய செலவுகள் இந்த மாதத்துல இருக்கலாம். ஏன்னா நாலு ஏழுக்குரியவனோட சூரியன் இணைந்திருக்காரு. எனவே அந்த காம்பினேஷனை பொறுத்த வரைக்கும் அதுல ஒரு விதமான விரைய செலவுகளை காமிக்குது. ஸோ அதுலயே நம்ம கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிறது நல்லது. அடுத்தது சூரியன் லாபத்துல இருக்கிறது பண வரவையும் கொடுக்கும், அதுக்கு ஈக்குவலான செலவையும் கொடுக்கும். அது மட்டும் இல்லாம கடன் வாங்கி ஏதாச்சும் ஒரு சில மாற்றங்கள் பண்றதுக்கு முயற்சி பண்ணுவோம். ஏதோ ஒரு விதத்துல கடன் வாங்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் கிரியேட் ஆகலாம். சக்திக்கு மீறி எந்த விஷயத்தையும் செய்யாம இருந்தாலே பெட்டர் தான். உங்களுக்குன்னு ஒரு லிமிட் தெரியும், இந்த லிமிட்டை தாண்டி போகக்கூடாதுன்னு ஒரு கணக்கு வச்சிருப்பீங்க. அதை தாண்டி போகாம அதுக்குள்ளேயே உங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஸோ அது உங்களுக்கு இன்னுமே பெட்டரான ரிசல்ட்டை கொடுக்கும். அடுத்தது தொழில் உத்தியோகம், இதை பொறுத்த வரைக்கும் அதுல ஒரு மாதிரி குழப்பமான தன்மையை தான் வெளிப்படுத்துது. அது அந்த அளவுக்கு பெட்டரா இருக்குன்னு சொல்ல முடியல. ஏன்னா வந்து குரு வந்து ரொம்ப முக்கியமான பிளானட் நமக்கு. அவர் மூன்றாம் இடத்துல மறைஞ்சி வக்ரமாகி இப்ப நிவர்த்தி ஆகுறாரு. எனவே தொழில் உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு மாதிரி குழப்பமான தன்மை வெளிப்படலாம். அதை நம்ம அப்படியே புத்தி சாதுரியத்தை பயன்படுத்தி கரெக்டா அதை ஹேண்டில் பண்ணணும். அதுலயும் செவ்வாய் பார்வை, செவ்வாயுடைய சப்தம பார்வை ஜீவனத்துல அது தொழில் உத்தியோகத்துல ஒரு மாதிரி பிரஷரை கொடுக்கும், ஒரு மாதிரி சுமையான ஒரு மனநிலையை கொடுக்கும். அதை நம்ம கொஞ்சம் அப்படியே ஹேண்டில் பண்ணி கரெக்டா அதை வழிநடத்தி எடுத்துட்டு போறது சிறப்பு. மேலும் தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில எந்த மாற்றமும் பண்ணாதீங்க. ஆல்ரெடி இருக்கிற விஷயத்தை அப்படியே ஜஸ்ட் மூவ் ஆன் பண்ணுங்க. அதான் உங்களுக்கு பெட்டரான ரிசல்ட்டை கொடுக்கும். அடுத்து திருமண முயற்சியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல குரு பார்வை ஏழாம் இடத்துல பதிகிறதுனால இந்த சுபத்துவமான பேச்சுவார்த்தைகள் வெளிப்படலாம். இருப்பினும் அது அந்த அளவுக்கு பெட்டரா இல்ல. அதனால இந்த திருமண முயற்சி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஸ்லோவா டிராவல் பண்றது நல்லது. அவசரப்பட்டு எந்த முடிவுகளையும் எடுக்காம கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். மேலும் குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை, ஏதாச்சும் ஒரு விஷயத்தை பண்ணணுங்கிற அந்த ஒரு மைண்ட் செட்டை கொடுக்கும். ஃப்ரீயா இருக்கக்கூடாது, கொஞ்சம் விறுவிறுப்பான ஒரு மனநிலை கொடுக்கும். ஆனா அதை தொடர்ச்சியா நம்மளால செய்ய முடியாத ஒரு கட்டாயத்தையும் சேர்த்தே கொடுக்கும். ஏன்னா வந்து சுக்கிரன் வந்து நமக்கு அஷ்டமாதிபதி அப்படிங்கிற ரோலையும் பிளே பண்ணுவான். ஒரு விஷயத்தை பண்ணணும்னு தோணும், ஆனா அதை பண்ண முடியாத அளவுக்கு ஏதாச்சும் நாமளே காரணத்தை சொல்லிட்டு அப்படியே உட்காந்துருவோம். ஸோ அந்த மனநிலையும் சேர்த்தே கொடுக்கும். ஒரு விஷயத்துல முடிவு எடுத்துட்டீங்க, ஒரு விஷயத்துல இறங்கணும்னு நீங்க மனதார முடிவு எடுத்துட்டீங்கன்னா அந்த விஷயத்தை செய்யுங்க. அது நமக்கு பாசிட்டிவோ நெகட்டிவோ ஃபர்ஸ்ட் செஞ்சிடுங்க. இப்போ வந்து நம்ம ஒரு விஷயத்தை செஞ்சு செஞ்சு கத்துக்கிறதுக்கான ஒரு டைம் பீரியட் தான். இதுல வந்து நமக்கு பாசிட்டிவான ரிசல்ட் கிடைக்குமா, நெகட்டிவான ரிசல்ட் கிடைக்குமா, அதை நினைச்செல்லாம் கவலைப்படுறதுக்குலாம் இப்போ டைம் கிடையாது. ஒரு விஷயத்துல இறங்கி ஒரு விஷயத்துல அனுபவப்படுறதுக்கான டைம் பீரியட். நம்ம எந்த அளவுக்கு எஃபோர்ட் போடுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு ரிசல்ட் கிடைக்கும். அதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே ஒரு விஷயம் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அதுல தாராளமா இறங்குங்க. ரொம்ப ஹை ரிஸ்க் எடுக்காதீங்க. குறிப்பா பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஹை ரிஸ்க் எடுக்காதீங்க. ஸோ அதுல மட்டும் நான் வார்ன் பண்றேன். மற்றபடி உங்களுடைய உடல் உழைப்பை கொடுக்கறதுக்கு நீங்க தாராளமா இறங்கலாம். இறங்கி கத்துக்கிறதுக்கான ஒரு டைம் பீரியட் தான் இது. அதே போல எல்லா விஷயத்திலையும் கேர் இருக்கணும். அதே போல நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய ஒர்க்கு, உங்களுடைய பொருளாதாரம், உங்களுடைய வளர்ச்சி இது சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஃபோக்கஸ் கொடுக்குறீங்களோ அதே அளவுக்கு ஈக்குவலான ஃபோக்கஸ் வந்து உங்களுடைய ஹெல்த்துக்கு நீங்க கொடுக்கணும், உங்களுடைய மன ஆரோக்கியத்துக்கு கொடுக்கணும், உங்களுடைய தூக்கத்துக்கு நீங்க கொடுக்கணும். ஸோ இதை நீங்க அப்படியே சீர்தூக்கி நீங்க எடுத்துட்டு போறது சிறப்பு. மூன்றாம் அதிபதி சுக்கிரன் அவர் வந்து ஜென்மத்துல இருக்கும்போது தூக்கத்தை கொடுக்க மாட்டாரு. நிம்மதியா தூங்க முடியாது, ஏதாச்சும் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டை கொடுக்கும். ரொம்ப விவேகமா யோசிக்க ஆரம்பிப்போம். லைஃபை பத்தி, ஹெல்த்தை பத்தி, எதிர்காலத்தை பத்தி, நம்முடைய ஃபேமிலியை பத்தி, இப்படி ஏ டு இசட் எல்லாத்த பத்தியும் அப்படியே ஒரு ஓட்டம் ஓடிக்கிட்டே இருக்கும் மைண்ட்ல. மைண்டு ஃப்ரீயாவே இருக்காரு. ராகுவே ஆல்ரெடி ஜென்மத்தில இருந்து நமக்கு நிறைய யோசனைகளை தான் கொடுத்துட்டு இருக்கு. எதையோ யோசிச்சுட்டு உட்காந்துருப்போம். இதுல இப்போ வந்து சுக்கிரனும் வந்து ஆட் ஆகுறது நான் கொஞ்சம் குற்றமா தான் பாக்குறேன். எனவே ஏ டு இசட் எல்லாருக்குமே சரி, எந்த ஏஜ் கேட்டகரியா இருந்தாலும் சரி, மாணவ மாணவிகள், teenage person, middle age person, seniors எல்லாருக்குமே சரி, உடைய உடல் ஆரோக்கியம், மனநிலை, நீங்க சிந்திக்கிற விதம், இதுல எல்லாம் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க, கவனமா இருங்க. இதை மட்டும் நீங்க சீர்படுத்திட்டாலே போதும், மற்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு எல்லாமே ஃபேவரா, நல்ல விஷயமா, நல்ல மாற்றமா நடக்கும். இதுல மட்டும் ஒரு கண்ட்ரோல் இருக்கணும். நம்முடைய வள்ளுவ பெருமான் சொல்ற மாதிரி அப்படியே சிந்தனையை சென்ற இடமெல்லாம் நம்ம கொண்டு போய் செலவிடக்கூடாது. அதை ஒரு கண்ட்ரோலா வச்சு நமக்கு எது தேவையோ அதுல மட்டும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணி செலவிடுறது நல்லது. அதே போல ஒரு விஷயத்துல இறங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா இறங்கிடுங்க. அது பாசிட்டிவா நெகட்டிவா அதை பத்திலாம் கவலைப்பட வேண்டாம். பாசிட்டிவா வந்தா நமக்கு வளர்ச்சி, நெகட்டிவா வந்தாலும் அது வளர்ச்சி தான். அது ஒரு மாதிரி அனுபவ பாடங்களை கொடுக்கும். அது இன்னும் ஒரு பெரிய தூண்டுகோலை கொடுக்கும், அடுத்த லெவலுக்கு போறதுக்கான இன்னும் ஒரு பெரிய தூண்டுகோலை கொடுக்கும். அதே போல நீங்க எந்த விஷயம் பண்ணாலும் சரி, ரொம்ப ஸ்மால் லெவல்ல ஸ்டார்ட் பண்ணணும். ரொம்ப சின்னதா, எந்த அளவுக்கு அதை சுருக்கி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சுருக்கி சின்னதா பண்ணணும். அதுதான் நமக்கு ரொம்ப சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். ஏழரை சனின்னு நினைச்சு யாரும் பயப்பட வேண்டாம். ஏழரை சனியில நிறைய அனுபவ பாடங்கள் கிடைக்கும். இப்ப கத்துக்கலைன்னா நம்ம எப்ப கத்துக்க போறோம்? அதனால ஏழரை சனியை நீங்க சரியா யூஸ் பண்ணிக்கோங்க, நிறைய அனுபவ பாடம் கிடைக்கும். அதை நம்ம கரெக்டா யூஸ் பண்ணோம்னா அடுத்த முப்பது வருஷத்துக்கு தேவையான ஒரு லீடை நமக்கு கொடுத்துரும். அதான் ஏழரை சனியுடைய ஒரு பியூட்டியான விஷயமே. ஆல்ரெடி நம்ம பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நிறைய அனுபவத்தை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். கடன், உடல் ஆரோக்கியம், பொருளாதாரம், இப்படி ஏ டு இசட் மணி சம்பந்தப்பட்ட விஷயம், ஃபேமிலி சம்பந்தப்பட்ட விஷயம், தாய் தந்தையார் சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல எல்லாம் நிறைய அனுபவ பாடங்கள் கிடைச்சிருக்கும். அதுதான் விரய சனி நம்ம சொல்லுவோம். அடுத்து ஜென்ம சனி இன்னும் எக்ஸ்ட்ரா அட்வான்ஸா இருக்கும். அதுல ஆனா நிறைய புரிதல் கிடைக்கும். இப்போ வந்து விரய சனியில இன்னும் ஒரு முழுமையான புரிதல் கிடைச்சிருக்காது. ஆனா ஜென்ம சனி முடிகிற காலகட்டங்கள்ல ரொம்ப கிளியர் ஆயிடும் மைண்ட். மைண்ட் வைஸா ரொம்ப ஸ்ட்ரென்த் ஆயிடுவோம். எதெல்லாம் நமக்கு முக்கியம், எதெல்லாம் நமக்கு முக்கியம் இல்ல, எதுல ஃபோக்கஸ் பண்ணணும், எதுல ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு கிளியரான மைண்ட் செட்டை ஆழமா விதைச்சு விட்டுரும். ஆகவே அந்த சேலஞ்சிங்கான டாஸ்க்கை நீங்க அக்செப்ட் பண்றதுக்கு தயாரா இருங்க. ஆனா பயப்படாதீங்க, எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாம். ஓவராலா அந்த பிப்ரவரி மாதம் ஹெல்த், உங்களுடைய சிந்திக்கிற விதம், உங்களுடைய செயல்பாடுகள், இதுல கவனம் இருந்தாலே போதும். மற்ற விஷயம்லாம் நமக்கு ஃபேவரா வருது. வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்த பலன்கள் எல்லாமே ஜஸ்ட் ஒரு கோச்சார பொது பலன்கள் தான். இந்த பலன்கள் எல்லாமே உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கிற கிரகங்களுடைய அமைப்பு மற்றும் தசாபுக்திகளின் அடிப்படையில மாறுபடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். நம்ம குறிப்பிட்டு சொல்லணும்னாக்கா தசாபுக்தி ரொம்ப ஃபேவரா இருக்குனாக்கா கோச்சாரம் எவ்வளவு வீக்கா இருந்தாலும் உங்களுக்கு நல்ல பலன்கள் தான் கிடைக்கும். அதே போல தசாபுக்தி வீக்கா இருக்குனாக்கா கோச்சாரத்துல எவ்வளவு நல்ல பலன்கள் இருந்தாலும் அது உங்களுக்கு கொஞ்சம் மைனஸா தான் இருக்கும். ஆகவே தசாபுக்தியின் அடிப்படையில தான் நீங்க கோச்சாரத்தை புரிஞ்சுக்கணும். நீங்க வெறுமனே வெறும் கோச்சாரத்தை மட்டும் பார்த்துட்டு எந்த ஒரு விஷயத்திலையும் ஒரு கன்க்ளூஷனுக்கு வர வேண்டாம். அதே போல கோச்சாரம் கொஞ்சம் மைனஸா இருக்குனாக்கா அதை நினைச்சு நீங்க கவலைப்பட வேண்டாம். கோச்சாரம் அப்படிங்கிறது மாத கிரகங்களுடைய சஞ்சாரம் எப்படி இருக்கும் அதை பொறுத்து சாஸ்திரங்கள் என்ன சொல்லியிருக்காங்களோ அதை அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல நடக்கிற தசாபுக்திகளுக்கு ஏற்ப நிச்சயமா மாறுபடும். ஏன்னா ஒருத்தருடைய தசாபுக்தி ஒரு ஒரு வேவ்லென்த்ல இருக்கும். ஒருத்தருக்கு யோக தசை நடக்கும், ஒருத்தருக்கு அவயோக தசை நடக்கும், ஒருத்தருக்கு ஒரு நியூட்ரலான தசை நடக்கும், பாதி சுபம் பாதி அசுபம் அப்படிங்கிற மாதிரியான கலவையான தசை நடக்கும். ஸோ இந்த காம்பினேஷன்லாம் நிறைய இருக்கு. ஆகவே வெறுமனே வெறும் கோச்சாரத்தை மட்டும் பார்த்து எதையும் நீங்க குழப்பிக்காதீங்க. அதே போல நம்மள நிறைய பேர் பார்த்தோம்னாக்கா ஒரே நேரத்துல நாலஞ்சு யூடியூப் சேனலை பார்த்து ரொம்ப குழப்பிக்கிறாங்க. ஒருத்த ஒருத்தவங்க ஒரு ஒரு மாதிரியான அனுபவ ரீதியான செயல்பாடுகள்ல பலன்கள் சொல்லுவாங்க. ஆகவே நீங்க நிறைய யூடியூப் சேனல்ல வீடியோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழப்பம் தான் மிஞ்சும். உங்களுக்கு எந்த சேனல் சூட்டபிளா இருக்கோ அந்த சேனலை சூஸ் பண்ணி ரெகுலரா அதே சேனலை ஃபாலோ பண்ணுங்க. குறைஞ்சபட்சம் ஒரு மூணுல இருந்து நான்கு மாதம் ஒரே சேனலை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு சின்ன அண்டர்ஸ்டாண்டிங் ஆச்சும் கிடைக்கும். ஆகவே உங்களுக்கு எந்த சேனல் சூட்டபிளா இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அந்த சேனலை நீங்க ஃபாலோ பண்ணி அதிலேயே டிராவல் பண்ணுங்க. ஒரே நேரத்துல நாலஞ்சு சேனலை பார்த்து ரொம்ப குழப்பிக்காதீங்க. அதுவே உங்களுக்கு பெரிய மன உளைச்சலை கொடுக்கும். கோச்சாரம் ஜஸ்ட் ஒரு கிளான்ஸுக்கு மட்டும்தான் நீங்க பாத்துக்கணும். இது அப்படியே எடுத்து உங்க லைஃப்ல ரொம்ப அப்படியே அப்ளை பண்ணிக்கலாம் இருக்கக்கூடாது. ஜஸ்ட் ஒரு கிளான்ஸுக்கு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய பிளான்லாம் அப்படியே மாற்றி நமக்கு சாதகமா அமைச்சிக்கிறது சிறப்பு. மேலும் நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி புத்தாண்டு சிறப்பு பலன்கள் ராசிக்கும் நட்சத்திரத்துக்கும் ரொம்ப டீப்பா ரிலீஸ் பண்ணியாச்சு. அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு எப்படி போக போகுது அப்படிங்கிற ஒரு டீப் அனலைசிங் அந்த வீடியோல கொடுத்துருக்கேன். அதே போல சனி பெயர்ச்சி பலன்கள் ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணியாச்சு. பனிரெண்டு ராசிகளுக்கும் ரிலீஸ் பண்ணியாச்சு. அந்த வீடியோக்கான லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அந்த வீடியோ நீங்க பார்க்கலன்னா உங்களுக்கு டைம் இருக்கும்போது அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. நிச்சயமா அதுவும் ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை உங்களுக்கு கொடுக்கும். And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள்.